பரிசுத்தம்ங்கிறது வந்துட்டுன்னு சொன்னாலே நம்முடைய வாழ்க்கை இந்த எல்லா நடைமுறைகளுமே மாறிடும், நடைமுறைகளே மாறிடும். பாருங்க, எதுக்காக நம்ம ஆசைப்பட மாட்டோம், எதுக்காக நம்ம மற்றவங்க யாரும் நம்மளை தாறுமாறாக பேசுனாங்கன்னா நம்ம அதை இந்த காதில் கட்டி இந்த காதில் போடுற மாதிரி என்ன செய்யும் இருக்கும். பாருங்க, ஆண்டவரை பேசாத பேச. ஆகையினால முதல்ல ஆண்டவர் நம்மளை அழ அழைச்சிருக்கிறது எதுக்கு அழைச்சிருக்கிறாரு சொல்லுங்க? வாய்க்கிறது பரிசுத்தத்துக்கு என்ன செய்யிருக்காரு? அழைச்சிருக்கிறாருங்கிறது நம்ம உறுதியாக என்ன செய்யணும் இருக்கணும். வெளிப்படையான பரிசுத்தமும் தேவை, உள்ளான பரிசுத்தமும் தேவை. வெளிப்படையாக நம்ம நம்ம சுத்தமாக இருக்கணும், அப்படிதானே? உடம்புக்கு நல்ல ஆண்டவர் தந்த உடம்பு, அப்படிதானே? இந்த இந்த ஆவி இந்த உடம்புக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்யிருக்காரு? என்னுடைய உடம்புக்குள்ள இந்த ஆவி என்ன செய்யிருக்காரு? வச்சிருக்காரு. அப்போ அவர் தந்த இந்த சரீரம் எது? தேவனுடைய ஆலயம். அப்போ இந்த இந்த ஆலயத்தை எப்படி இருக்கணும்? சுத்தமாக இருக்கணும். நம்ம ஆலயத்தை அசிங்கமாக போடுவோமா? போட மாட்டோம். அதே மாதிரி நம்மளுடைய வீடு எப்படி இருக்கு? வீடு சுத்தமாக இருக்கா? வீடு சுத்தமாக இருக்கா? கண்டபடி போடுறீங்களா? நல்லா நல்லா பொங்கியாக்கி தின்னுபிட்டு பாத்திரத்தை அள்ளி அவ்வளோத்தையும் அள்ளி அந்த போட்டு வச்சுட்டு ராத்திரி முழுவதுக்கும் அப்படியே புக்க புளி மாதிரி போட்டு வைக்கீங்களா? போடாதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் என் ஜனங்கள் மத்தியில் என்ன செய்வேன்? உலாவேன்னு சொல்றாரு. என்ன செய்யறாரு? உலாவேன்னு சொல்றாரு. உலாவுற இடம் அப்படி இருக்கு, அப்படித்தானே? அப் அடுப்பாங்கிற எப்படி இருக்கும் அப்படிதான் நம்முடைய பாத்ரூமும் என்ன செய்யணும்? சுத்தமாக என்ன செய்யணும் இருக்கும். டீச்சர் எப்படி சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க, சரிதா? ஆகையினால வீட்டில் யாரும் எப்படியோ இருப்பாங்க, ஆனால் கூட நம்ம பொம்பளை ஆட்கள் அதெல்லாம் என்ன செய்யணும்? சுத்தமாக என்ன செய்யணும்? வைக்கணும், அப்படிதானே? உள் சுத்தமும் தேவை, மன சுத்தமும் தேவை, இல்லை உள்ளத்திலும் இல்லத்திலும் சுத்தம் பரிசுத்தம் என்ன செய்யும்? ரொம்ப தேவையாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஆண்டவர் நம்முடைய பரிசுத்தத்துக்கு என்ன செய்யிருக்காரு? அழைச்சிருக்கிறார். பரிசுத்தத்துக்காக தான் அழைச்சிருக்காரு. மற்றவங்களுக்கு நமக்கு ஒரு வித்தியாசம், மற்றவங்களுக்கு நமக்கும் வித்தியாசம். நம்மளை பார்க்குறவங்க அவங்க சொல்லணும், இவங்க வித்தியாசமானவங்க, இவங்க அதை செய்ய மாட்டாங்க, தப்பான காரியங்கள் செய்ய மாட்டாங்க அப்படின்னு. பரிசுத்தங்கிற ஒரு காரியம் வந்தாலே எல்லாரும் சரி. கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் ஐந்து எட்டுல இருந்து ஒன்பது வசனம் இருக்கு பாருங்க, நிறைய இருக்கு. பொய், களவு, மாய்மாலம் இப்படி எல்லாமே என்ன செய்யுது இருக்குது. ஆகையினால நம்ம பரிசுத்தமாக என்ன செய்யணும் இருக்கணும். ஒரு இது சொல்லும்போது ஒரு ஞாபகம் வருது, ஒரு ஊழியக்காரர் ஒரு கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த ஊழியக்காரர் ஜெபம் பண்ணி கடைசியில் எல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாருக்கும் ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லி வர சொன்னாங்க. போனாங்க. போனால் ஒரு எப்படி அவர் அவர் தலையில் கை வைக்கிறதுக்குள்ள பேய் ஆடிட்டு, ஆடின உடனே இவருக்கு உடனே இவருக்கு சந்தோஷம், ஒரு கெத்து. உடனே சொல்லிட்டாரு, ஏய் நீ போறியா இல்லைன்னு. உடனே ஏற்று பிடிச்சிட்டு, ஏய் எனக்கு தெரியாத உன்னை பற்றி, நீ எங்கெங்கே போனால் சொல்லுடா அப்படின்ட்டு. போ பேய் பொய்க்கு போய் போ பொய்தான் சொல்லுவான், ஆனாலும் கூட சமயத்தை என்ன செய்வான்? உள்ளதுன்னு சொல்லிடுவான். அவர் வெக்கப்பட்டு வேர்த்து விறுவிறுத்தார் இவர், சரிதா? அப்போ என்ன செய்யணும்னு தெரியல. உடனே சரி சரி போ போ அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தார்? வச்சுட்டாரு. ரொம்ப கவனமாக என்ன செய்யணும் இருக்கணும். பரிசுத்தம் இல்லாமல் பேய் விரட்டுறது விரட்டுறது போனா சொன்னால் டப்பா டான்ஸ் ஆடிடும், சரிதா? ஆகையினால பரிசுத்தமாக இருந்தாச்சுன்னு சொன்னால் நம்ம எந்த இடத்துக்கு என்ன செய்யலாம்? போகலாம், யாருக்காகவும் ஜெபம் பண்ணலாம். எது நம்மள என்ன செய்ய முடியாது? தொடவே முடியாது. அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம பாவமான பாவியான ஆட்கள் தான். அநேகங்க கோவப்பட்டுறோம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை பேசிடுறோம். ஆனால் கூட நம்ம பரிசுத்தமாக இருந்தோம்னு சொன்னால் எந்த விதத்துலையும் எதுவும் சாத்தான் முற்கொண்டு யாரும் நம்மளை எந்த விதத்துலையும் அசைக்கவே முடியாது பாருங்க. ஆகையினால நம்ம பரிசுத்தத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அடுத்தது வந்து நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கோம். எதுக்காக? ஆசீர்வாதம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தரிசனம் என்கிறதே வரவே செய்யாது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தரிசனம் என்பதே எனக்கு அது வரவே செய்யாது. ஒருவேளை வீட்டில் ஒன்றும் இல்லாட்டாலும் கூட வெறும் தண்ணியில கொஞ்சோண்டு உப்பு போட்டு கரைச்சி குடிச்சிட்டா அப்பமே நம்மளுக்கு ஒரு பலன் என்ன செய்யும்? ஆஹ் காண்டாமிருகத்துக்கு அந்த பலன் என்ன செய்யுமா? வந்துருமா. பாருங்க, அப்படிதானே? பாருங்க, எலி எலியா தீர்க்கதரிசியே கொண்டு வச்சான். அப்படிதானே? அந்த அப்பத்தையும் தண்ணீரையும் குடிச்சு எத்தனை நாள் நடந்தானா? நாற்பது நாள் என்ன செய்தானா? நடந்தானா. அப்போ ஆசீர்வாதம் எல்லா விதத்துலையும் ஆசீர்வாதம் தான். உணவுல ஆசீர்வாதம், உடையில ஆசீர்வாதம், உன்னுடைய சுற்றுப்புறத்துல ஆசீர்வாதம், உன்னுடைய வீட்டில் ஆசீர்வாதம். நம்ம அப்ப நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக ஆண்டவர் நம்ம என்ன செய்திருக்காரு? அழைத்திருக்கிறார்.